நம்மளுடைய உடம்புல முப்பது டு நாற்பது ட்ரில்லியன் செல்கள் இருக்குது. நம்மளுடைய முழு உடம்புமே செல்களால் ஆக்கப்பட்டதான். இப்ப கிட்னின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பல வகையான செல்கள் இருக்குது. ஹார்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு செல்ஸ் இருக்குது. கண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது செல்லால உருவ ஒவ்வொன்றுமே செல்களால உருவானதான் நம்மளுடைய முழு உடம்புமே. ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் டூ மீட்டர் அளவுக்கு உள்ள டிஎன்ஏ இருக்குது. அப்ப மொத்தத்தையும் அளந்து பார்த்தோம் அப்படின்னா இருபது பில்லியன் கிலோமீட்டர் அளவுக்கு டிஎன்ஏ உடைய நீளம். அல்லாஹ் வந்து அவ்வளோ இதை வந்து குரோமோசோம்ங்கிற அந்த காயில் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த செல்லுக்குள்ள வச்சிருக்கான். அதே மாதிரி நான் மொதல் சொன்ன மாதிரி இந்த எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து மாறினாலும் குழந்தைக்கு ஒரு டிசீஸ் வந்துடும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா லங் டிசீஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டிசீஸ்லாம் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லெட்டர் தான், அந்த ஒரே ஒரு லெட்டர் மாறினால அந்த குழந்தைக்கு லைஃப் லாங் வந்து அந்த லங்ஸ் வந்து அதுக்கு நல்லா ஓப்பன் ஆகாது, ரொம்ப ஸ்டிக்கியா இருக்கும் அதோட லங்ஸ். அந்த மாதிரி ஒரு டிசீஸோட பிறந்துரும். அது மாதிரி டவுன் சிண்ட்ரோம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்மளுடைய உடம்புல முப்பது டு நாற்பது ட்ரில்லியன் செல்கள் இருக்குது. நம்மளுடைய முழு உடம்புமே செல்களால் ஆக்கப்பட்டதான். இப்ப கிட்னி